Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவுக்காக சோழன் ஒரு வண்டி வாங்கிட்டு வர்றாரு. அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு பல்லவன் வந்து நிலாவை கூட்டிக்கிட்டு ஒரு கிரவுண்டுக்கு போகிறாங்க சொல்லி கொடுக்குறதுக்கு. அப்போ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து சோழனுக்கு இங்கே இருக்க முடியலை, நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வர்றாரு. வண்டி ஓட்டி பழகி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து சோழன் வந்து நீ விட்றா நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து வேகமாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ணையில் இவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போய் மோதி விழுந்துடுறாங்க. விழுந்ததில் அவங்களால எந்திரிக்கவே முடியலை. இது பதறி அடித்து போய் பல்லவனும் சோழனும் வேகமாக போகிறாங்க. நிலா என்னாச்சுங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. எந்திரிங்க நிலா அப்படின்னு தூக்கி விட போகிறாங்க. அவங்களால எந்திரிக்கவே முடியலை, பேலன்ஸ் பண்ணவே முடியலை கை. ஐயோ எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வேகமாக போய் ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு வர்றாரு. ஆட்டோ எடுத்துகிட்டு வந்து நிலாவை அதில் கூட்டிகிட்டு போகிறாங்க சோழனும் பல்லவனும். ஆஸ்பத்திரி போனதும் அங்கே டாக்டர் சொல்கிறாங்க, ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் எலும்பு தான் லைட்டாக விலகி இருக்குது, ஒரு வாரத்துக்கு கையை அசைக்காமல் இருந்தால் போதும், வேறு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பெட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து கட்டு போடணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு சோழன் கேட்குறாரு. அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. வேகமாக ஆஸ்பத்திரிக்குள்ளே போகிறாங்க. போனதும் நிலாவை பார்த்துட்டு சாரிங்க அப்படிங்கிறாங்க. உங்களால் ஒன்றும் இல்லைங்க, நான் தான் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வண்டியை கொண்டு போய் விட்டுட்டேன், உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு உயிரே வருது. எங்கே தப்பாக எடுத்துருவாங்களோன்னு நினச்சாங்க. ஆனால் அவங்களே அதை நார்மலாக எடுத்துக்கிட்டாங்க. அப்போ பல்லவன் கேட்குறாரு, அண்ணி வலி ரொம்ப இருக்கா அப்படிங்கிறாப்புல. ஆமாடா பல்லவா, கீழே விழுந்ததில் ரொம்ப வலிக்குது, பரவாயில்ல சரியாயிரும்ல, ஒரு வாரத்தில் சரியாயிரும் டாக்டரே சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிங்க நீ வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆட்டோ எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் சேரன், நடேசன், பாண்டியன் எல்லாரும் பதறி போய் என்னாச்சு, என்ன கட்டோட வருது நிலா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து என்னமாச்சு என்னப்பாச்சு உனக்கு அப்படின்னவும், இல்லைண்ணே வண்டி ஓட்டையில் போய் விட்டுட்டேன் வண்டியை, ஒன்றும் பலத்த காயம்லாம் இல்லை, லைட்டாக வந்து எலும்பு பிறண்டிருக்கு, கட்டு போட்டு ஒரு வாரம் கட்டு போட்டால் சரியாயிரும்ட்டாங்க, பயப்படாதீங்கண்ணே அப்படிங்கிறாங்க. அப்போ ஏண்டா இந்த வேலை யார் பார்த்தது அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. அதுக்கு சோழன் சொல்கிறாரு, என்னால் தான் உங்களுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நான் தான் கண்ட்ரோல் இல்லாமல் விட்டுட்டேன் வண்டியை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வாங்க வெளியிலன்னு பேச வேணாம், அவங்க பெட் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாரு சோழன். அப்புறம் படுமா நீ படுத்துரு, நான் உனக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்ட்டு சேரன் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வர போயிருக்காரு. அப்போ நடேசன் வந்து சொல்கிறாரு, என்னம்மா ரொம்ப வலிக்குதா அப்படின்னும், இல்லை அங்கிள் பரவாயில்ல லேசான காயம்தான், ஒரு வாரத்துக்கு கட்டு போட்டால் சரியாயிரும்ட்டாங்க அப்படின்னும். அப்படியாம்மா அப்படின்னு, பார்த்து கவனமாக ஓட்டுறது இல்லையா, சரி சரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும், பயந்துராத அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே நிலா ஆஃபீஸிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் திவ்யா பண்ணுறாங்க.
என்ன நிலா ஆஃபீஸ்க்கு வரலையா அப்படின்ட்டு மறுநாள் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து இங்கே நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அப் அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், வண்டி ஓட்டையில் சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க பாஸ் வந்து கேட்குறாரு, நிலா வரலையா அப்படின்னவும் இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னா நம்ம வேலை முடிஞ்சு இன்றைக்கி போய் நிலாவை பார்த்துட்டு வரோமா அப்படின்னு ராகவா கேட்குறாரு. சரிங்க சார், எனக்கும் அவங்கள போய் பார்க்கணும் போல தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சரி சாயந்தரம் போகலாம் அப்படின்ட்டு மார்னிங் வந்து இவங்க கார்லேயே வந்து நிலாவை பார்க்குறதுக்கு சேரன் வீட்டுக்கு வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து சோழன் வந்து என்ன பண்ணுறாரு, நான் போய் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் நிலாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன்ட்ட சொல்லிட்டு இவர் கடைக்கு போயிடுறாரு. பாண்டியனும் வேலைக்கு போயிடுறாரு. நடேசனும் எப்பயும் போல் வெளியே கிளம்பி போயிடுறாரு. அந்த நேரம் பார்த்து ராகவாவும் திவ்யாவும் வர்றாங்க. வந்ததும் இவர் காரில் வந்து இறங்கவும் இவர் முன்ன பின்ன பார்த்தது இல்லைல்ல சேரன். உடனே யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாப்புல. எங்கள் ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறாங்க நிலா அப்படின்னு ராகவா சொல்கிறாரு. அப்படியா வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே, சார் அவங்களால எந்திரிச்சு வர முடியாது, உள்ளே வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரூமுக்கே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாரு. இப்போ நிலா ரொம்ப அடியா அப்படின்னு சொல்லிட்டு கட்டு போட்டிருக்க பார்த்துட்டு கேட்குறாரு. இல்லை சார், லேசான அடி தான், இருந்தாலும் இந்த எலும்பு பிறண்டிருக்கிறதுனால ஒரு வாரம் பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னவும், பரவாயில்ல நிலா, ஒரு வாரம் என்ன, நீங்கள் நல்லா ரெக்கவர் ஆகிட்டே நீங்கள் வரலாம் வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சேரன் அந்த நேரம் டீ போட போயிடுறாரு. அப்போ பார்த்து சோழன் வந்து இங்கே பழம் வாங்கிட்டு வர்றாங்க. நிலா ரூமுக்கு வர்றாங்க. ராகவா வந்து நிலாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ராகவாவை பார்த்ததுமே வந்து சோழனுக்கு சுத்தமாக பிடிக்கல. பக்கத்தில் திவ்யாவும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் என்னமோ தெரியலை, ராகவாவை பார்த்ததுலேருந்து, ஏன்னா ஆஃபீஸில் அவரை பார்த்ததுலேருந்தே அவருக்கு பிடிக்கல. அவரை வந்து வில்லன் கேரக்டரில் நினச்சிட்றாரு சோழன். வேண்டா வெறுப்பா நிலா ரூமுக்குள்ளே போகிறாரு. அப்போ நிலா சொல்கிறாங்க, பாஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் வாங்க அப்படின்ட்டு வேண்டா வெறுப்பா அவரை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காரு சோழன்.